மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்கு அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
ம் பாருங்க, இப்ப நம்ம இருக்கிறது கடைசி காலமாக. யோவான் அப்போஸ்தலர் வந்து அப்பவுமே சொன்னார், பிள்ளைகளே நாம் கடைசி காலத்துல இருக்கிறோங்கிறார். இப்ப நம்ம பாருங்க, ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம கடைசி காலத்திலும் கடைசி காலத்துல இருக்கிறோம். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் என்ன பண்றாரு? கீழே ஊற்று கண்களை திறக்கிறார், மேல மதல்களை திறக்கிறாங்க. இப்ப நம்ம கிளவுட் பஸ்ட் வந்துருமா? எத்தனையோ வருஷம் பெய்ய மழையை ஒரே அடியா என்னது கொட்டுது. டக்குன்னு ஒரு வெள்ளப்பெருக்கு உண்டாகுது. எப்பேற்பட்ட பணக்காரன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாத அளவுக்கு என்ன ஆகுது? இறந்து போறான். ரெண்டாவது மாடியில இருந்தாலும் டக்குன்னு ரெண்டாவது மாடி என்ன நிரம்புது, மூச்சு பிடிச்சு ஆகுறான். அப்போ அதோட வல்லமை தான் என்ன பண்றாரு? மூச்சை திறந்து வச்சு தண்ணி குடிச்சு கண்ணு தள்ளி பீதி உண்டாகி திகில் உண்டாகி அவன் என்ன செய்யறான்? அப்ப தேவன் இப்படிப்பட்டதான மரணத்தை எதுக்கு கொடுக்கிறார் தெரியுமா? அந்த மக்கள் உணர்வே இல்லாம இருந்தாங்க. புசிச்சாங்க, குடிச்சாங்க, பெண் கொண்டாங்க, பெண் வாங்கினாங்க, சுகபோகமா இருந்தாங்க, சுகபோகமா இருந்தாங்க. இப்ப அதுதானே நடக்குது? ஜாலியா இருக்கும், அழிவு நோக்கி போயிட்டு இருக்கும். ஆனா என் ஜனங்கள் என்ன செய்யல? உணர்வே அடையல. வாசிங்க.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
உம் உம்
எப்படி எனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள்.
பாருங்கள், உணராதிருந்தார்கள். உம்
அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்லிட்டார், அவருடைய வருகை திடீர்னு இருக்கும். அது வரைக்கும் சபைகள் பெருகிட்டே இருக்கும், புதுசு புதுசா ஊழியங்கள் பெருகிட்டு இருக்கு, அற்புத அடையாளம். ஆனா விசுவாசமே இருக்காது, பரிசுத்தம் என்ன செய்யாது? இருக்கவே செய்யாது. அவருடைய வருகையில யார் மட்டும் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? நல்ல நிலம் போல சிலர் இருப்பாங்க. எனக்கும் தெரிஞ்ச ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வேலையை விட்டுருக்காங்க. காரணம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்ய வேண்டியிருக்கும், இல்ல பன்னிரெண்டு மணிக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கும், ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் இருக்கும். ஆனா தேவனை ஆராதிக்க முடியாது, எனக்கு அந்த வேலை வேண்டாம் இருக்கிறாங்க. அவங்க பார்த்து ஆண்டு சொல்ல உத்தமனேம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எதுதான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை, பணம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமே இல்லை. இப்ப உங்களுடைய வாழ்க்கை உணர்வு இருக்கான்னு மட்டும் பாருங்க. உங்களுக்கு உணர்வு இல்லை. எதை நோக்கி உணர்வு இருக்கு? பணம் சம்பாத்தியம் பண்ண உணர்வு இருக்கே தவிர பரிசுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், தேவ சுத்தம் செய்யணும், தேவ சுத்தம் செய்யணும், அந்த உணர்வு இல்லை. இருக்காயா? இல்ல. அப்படிப்பட்ட மனுஷன் அதிகாலமே எழும்பி தேவனை தேடுவான். வெளியில போறோம், ஒரு கண்களை ஒரு காரியம் பார்க்கக்கூடாத காரியம் பார்த்துரும், இல்ல ஒரு வால்போஸ்ட் ஒரு காரியம் பார்த்துரும், உடனே அந்த இறுதி உணர்வு, ஐயோ ஆண்டவர் என்னை மன்னியும், நான் தெரியாம பார்த்துட்டேன், இனி பார்க்க மாட்டேன் ஆண்டவர் அந்த தோணும். இப்ப அப்படி இல்ல, ஒண்ணு பார்க்கணும், ரெண்டு பார்க்கணும், மூணு பார்க்கணும், அதை இன்னும் அனுபவிக்கணும். பரிசுத்தம் இருக்கா? இல்ல. அப்ப உணர்வு அற்று போயிட்டோம், ஏதோ நடப்பணம் போல இருக்கிறோம், உணர்வு இல்லாதவங்களா இருக்கிறோம், ஜெபம் பண்றதே இல்லை.